Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பச்சை பயிர் கடையல். அதுக்கு தேவையான பொருட்கள் பச்சை பயிர், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, தக்காளி. ஜீரகம் வேணால் போட்டுக்கலாம், வேண்டான்னா விட்டுறலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் வந்து நான் பச்சை பயிரை கழுகி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எல்லாம் போட்டுடலாம். நான் ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். அப்புறம் சின்ன தக்காளி ரெண்டு, அப்புறம் வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள். வெங்காயம் சின்ன வெங்காயம் போடலாம், பெரிய வெங்காயமும் போடலாம். இப்போ இதை குக்கரில் ஒரு அஞ்சு சவுண்டு விட்டு வேக விட்டுட்டு கடையலாம். ம் கடைஞ்சிட்டு நம்ம தாளிச்சிடலாம். இப்போ இதை குக்கரில் வச்சு அஞ்சு சவுண்டு விடுங்க. பாருங்கள், பச்சை பயிறு வெந்துருச்சு. இந்த தண்ணியை வடிச்சிட்டு இந்த சட்டியில் போட்டு நல்லா கடைஞ்சிருங்க. ம் போட்டாச்சு. இதில் உப்பு போட்டு நல்லா கடைஞ்சிருங்க. தேவையான அளவு உப்பு போடுங்க. இப்போ பாருங்கள், கடைஞ்சாச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இந்த பச்சை பயிறு வேக வச்ச தண்ணி. இப்போ இது தாளிச்சிடலாம். நம்ம கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நான் ஒரு ஒன்றரை கரண்டி ஊற்றிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் நான் வேகிறப்போ போடலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். நான் தாளிக்கிறதுக்கு மட்டும் போடுறேன். ஜீரகம், பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், இது கலர் மாதிரி நல்லா வந்துருச்சு. இப்போ குழம்புல கொட்டி குழம்புல கொட்டிடலாம்.
பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.